ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோ பதிவின் வழியாக உங்களை மறுபடியும் சந்திப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிற வரிசையில் இன்றைக்கு 54வது சங்கீதத்தை மிகச் சுருக்கமாக நாம் தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் ஒரு சிறிய சங்கீதம்தான், 7 வசனங்கள் தான் அடங்கி இருக்கிற ஒரு சங்கீதம். ஆனால் இந்த சங்கீதத்தின் துவக்கத்தில் ஒரு சரித்திர குறிப்பு இருக்கிறது. பொதுவாகவே நீங்கள் சங்கீத புஸ்தகங்களை வாசித்து பார்த்தால் சங்கீத புத்தகத்தில் ஏறத்தாழ ஒரு 20 அல்லது 25 சங்கீதங்களில் இது போன்ற சரித்திர குறிப்பு வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சரித்திர குறிப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சரித்திர குறிப்பு என்று சொல்லலாம். அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம வாசித்திடலாம். தாவீது தங்களிடத்தில் ஒளித்து கொண்டிருக்கிறான் என்று சீப்பூரார் வந்து சவுலுக்கு சொன்னபோது நெகினோத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த மஸ்கீல் என்னும் சங்கீதம். இந்த சங்கீதத்துல சொல்லி இருக்கிற அந்த சீப் ஊரார், இந்த சீப் ஊரார் என்பவர்கள் தாவீதை 2 விசை ஒளித்திருக்கிறதான இடத்தை குறித்து சவுலிடம் போய் அறிவித்ததை நாம் பார்க்க முடிகிறது. இதை குறித்ததான விளக்கம் அப்படிங்கிறது 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரத்திலிருந்து 26ஆம் அதிகாரம் வரைக்கும் இருக்கிறது. இந்த ஊர் ஜனங்கள் தாவீதை பிடித்து கொடுப்பதற்கான ஒரு உதவியாக, ஒத்தாசையாக சவுலுக்கு முன்னால போய் சென்றதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தாவீதை பொறுத்தளவுக்கு சவுலுக்கு அவர் ஓடி ஒளிந்தால் கூட அவர் இருக்கிற இடங்கள்ல எந்த எல்கைகளிலெல்லாம் அவர் மறைந்திருக்கிறாரோ அந்த பகுதி ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவராகத்தான் இருந்தார். அவர்களுக்கு ஏதாகிலும் கஷ்டம்னு சொன்னால் அவர்களுக்கு உதவி செய்கிறவராக இருந்தார். அதுலேயே அந்த 23ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பெலிஸ்தருக்கு எதிராக போய் யுத்தம் செய்து அந்த மக்களை அவர் பாதுகாக்கிறதெல்லாம் வாசிக்கிறோம். அதை தொடர்ந்து தான் இந்த சீப்பூரார் தாவீதை இந்த இடத்துல இருக்கிறார் என்று சொல்லி சவுலுக்கு தகவல் சொல்லுகிறார். இல்லை, ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னு சொன்னா, நாம இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு மத்தியில நன்மை செய்து கொண்டிருந்தும் நம்மால் நன்மை பெற்று கொண்டிருக்கிற ஜனங்களே நமக்கு விரோதமாய் எழும்புவது என்பது எவ்வளவு கடினமான விஷயம் என்பதை யோசித்து பாருங்க. ஆனா இப்படிப்பட்ட சூழலில் இன்னும் 2 ஹைலைட்டு நான் உங்களுக்கு சொல்லணும். இந்த சீப் ஊரார் தாவீதை குறித்ததான செய்தியை சொன்னதுக்கு அப்புறம்தான் 24ஆம் அதிகாரத்துல சவுலை பக்கத்துல நெருங்கி போய் ஒரு குகையில் இருக்கிறாரு, அவருடைய சால்வையின் ஒரு ஓரத்தை கட் பண்ணிட்டு வந்துட்டாரு தாவீது. அதை போலவே 26ஆம் அதிகாரத்திலையும் சவுல் நல்லா அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிற வேளையில சவுலுடைய ஈட்டியை எடுத்துக்கொண்டு தாவீது வந்து விட்டார். அந்த இரண்டு விஷயம் சவுலை தாவீதின் கையில் தேவன் ஒப்பு கொடுத்திருந்தும் தாவீது அவருக்கு விரோதமாய் எழும்பவில்லை. ஒரே ஒரு காரணம்தான், இவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், நான் அவருக்கு விரோதமாய் எழும்ப மாட்டேன். அப்போ அவனுக்கு இருந்த அந்த ஒரு மேன்மை, அதாவது தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஒரு நியமனம் இது. தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிற நியமனத்தில் இருக்கக்கூடிய நபரே என்னை எதிர்த்து வந்தால் கூட நான் அவருக்கு விரோதமாக நிற்க மாட்டேன். அப்படி நிற்பது என்பது தேவனை எதிர்த்து நிற்பதற்கு சமம் என்கிற ஒரு உயரிய ஒரு கொள்கையை உடையவராய் தாவீது இருந்தார் அப்படிங்கிறது நமக்கு இந்த பகுதி சொல்லுது. சரி, அப்ப இதை தன்னுடைய மனதில் வைத்து கொண்டு இந்த சங்கீதத்தை சங்கீதக்காரனாகிய தாவீது இயற்றுகிறார். இதுல அவருடைய பாடல் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 7 வசனங்களை நம்ம ஒரு 4 பிரிவாக பிரித்து சொல்லலாம். முதல் 2 வசனத்துல ஆண்டவரை நோக்கி, தேவனே என்னுடைய விண்ணப்பத்தை நீர் கேட்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறார். எப்படி சொல்றார் பாருங்க, உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சித்து உம்முடைய வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும், என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைக்கு செவி கொடும், உம்முடைய நாமம் உம்முடைய வல்லமை. ஆண்டவரே, உம்மை நான் நம்பி இருக்கிறேன், நீர் தான் ரட்சகர், உம்முடைய நாமம்தான் எனக்கு ரட்சிப்பை கொடுக்க முடியும், உம்முடைய வல்லமை தான் எனக்கு நியாயம் செய்ய முடியும். நான் நியாயமாய் தண்டிக்கப்படவில்லை, நான் நியாயமாய் துரத்தப்படவில்லை, நான் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறேன், காடு கரையில் நான் ஓடுகிறேன். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 அப்படிங்கிற பாட்டு தான். தேவன் தாவீதை உயர்த்து வைத்ததை சவுலால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அப்போ இவர் நியாயமான விதத்தில் பகைக்கப்படவில்லை என்பதைத்தான் இந்த இடத்துல அவர் ஞாபகப்படுத்தி சொல்றார். ஆண்டவரே, உங்க நாமம் என்னை உயர்த்தி இருக்கிறது, உங்க வல்லமை எனக்கு நியாயம் செய்யட்டும். இதுதான் துவக்கத்துல அவர் கொடுக்கக்கூடிய ஒரு முன்னுரை ஜெபம். தொடர்ந்து அவர் என்ன சொல்றாரு, 3வது வசனத்துல தான் அவருடைய ஜெப குறிப்பு இருக்கு. எதுக்காக ஜெபிக்கிறேன் சொல்றாரு, அந்நியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். இவர்களை அந்நியர் என்று பார்க்கிறார், தன்னோடு கூட இருக்கிறவர்கள் என்று அவர் பார்க்கவில்லை. அந்நியர் என்று சொல்லுகிறார். தொடர்ந்து சொல்றார், கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள், தேவனை தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கார்கள்.
என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே, உம்மை தங்களுக்கு முன்பதாக நிறுத்தி நோக்கி இருந்தால் அவர்கள் இந்த தவறை செய்திருக்க மாட்டார்கள். அப்போ அவர்களுடைய நோக்கம் நீர் அல்ல, அவர்களுடைய பயபக்தி நீர் அல்ல. அவருடைய நோக்கமும் பயபக்தியும் நீராய் இருந்திருந்தால் அவர்கள் என்னை காட்டி கொடுக்கும்படி எத்தனம் செய்திருக்க மாட்டார்கள். அவர்கள் இந்த தவறுக்கு உடன் போயிருக்க மாட்டார்கள். இப்பொழுது எனக்கு விரோதமாய் எழும்பி என் பிராணனை வாங்க தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அவருடைய ஜெப குறிப்பு. பொதுவாகவே இந்த சங்கீதங்களில் பரிசுத்தவான்கள் ஜெபிக்கும் பொழுது மிகப்பெரிய புலம்பல்ல இருந்தாலும் மிகப்பெரிய நெருக்கடியில் இருந்தாலும் அவங்க சங்கீதங்களை முடிக்கும் போது நம்பிக்கையோடு முடிப்பாங்க. அதற்கு இந்த சங்கீதமும் விதிவிலக்கு கிடையாது. நீங்கள் 4வது 5வது வசனங்களை பார்த்தீங்கன்னா அவர் தேவனுடைய செயல் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை எப்படி அறிக்கை பண்ணுறாரு பாருங்க. ரொம்ப அற்புதமான வார்த்தைகள். இதோ தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடே இருக்கிறார், அவர் என் சத்துருக்களுக்கு தீமையை சரி கட்டுவார். இதுதான் அவருடைய நம்பிக்கை. தேவன் இப்பொழுதும் எனக்கு சகாயர். நான் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிற நேரத்திலும், நான் இப்படி காடு கரையா பள்ளத்தாக்குக்கும் மலைக்கும் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறேனே, எந்த வேளையிலும் கர்த்தர் எனக்கு சகாயர் தான். நிறைய நேரம் நமக்கு ஆண்டவர் மேலேயே ஒரு நொந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. ஆண்டவரே, நீர் என்னை அபிஷேகம் பண்ணினீர், நீர் என்னை தெரிந்து கொண்டீர், நான் ஏன் இப்படி மனிதனோடு கூட, மனிதன் என் பிராணனை வாங்க தேடி வருகிறான், எனக்கு எவ்வளோ எதிர்ப்புகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், ஏன் எனக்கு ஏன் இதெல்லாம் வரணும்னு நாம் ஆண்டவரை நொந்து கொள்ளுவோம். ஆனால் இவர் சொல்கிறாரு, தேவன் எனக்கு சகாயர். நீங்கள் நெருக்கடியான வேலையில் போகிற மாதிரி தெரியுதா? நீங்கள் தைரியமாக இருங்க. நீங்கள் நெருக்கடியான வேலையில் போகும்போது கர்த்தர் எனக்கு உதவி செய்யாமல், என்னை கவனிக்காமல், எனக்கு தூரமாக இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் ஒருபோதும் நினைக்காதீங்க. தேவன் தம்முடைய செயலை செய்து கொண்டே தான் இருக்கிறார். தேவனுடைய சகாயம் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கிறது. வேதத்தில் பல இடங்களில் சொல்லியிருக்கிறது, திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. எல்லாவற்றுக்கும் மேலே புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லும் பொழுது அவர் தேற்றரவாளன், ஆங்கிலத்தில் த ஹெல்ப்பர் என்கிறதான ஒரு வார்த்தையை சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அவர் நமக்கு உதவி செய்கிறவர். நம்முடைய பல இன்னல்களில் அவர் உதவி செய்கிறார். ரோமர் 8 ரொம்ப அழகா பவுல் சொல்றாரு, நாம் இன்னபடி வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று அறியாதிருக்கும் பொழுது ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார், விண்ணப்பம் செய்கிறார். தைரியமா இருங்க. நீங்களும் தாவீதோடு சேர்ந்து அறிக்கை இருங்கள், தேவன் எனக்கு சகாயர் அப்படிங்கிறத நீங்க என்ன செய்யணும், சொல்லணும். இப்போ இந்த சகாயத்தை குறித்து நான் சொல்லும் பொழுது இதையும் சொல்லி ஆகணும். 2 விசை சவுல் தாவீதினுடைய கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டார் சொன்னேன் இல்லையா? சவுல் போகும்போது சும்மாவா போனாரு? யோசித்து பாருங்க. பெரிய ஆர்மியே அவர் கூட போச்சு. பெரிய ஆர்மி போயிட்டு இருக்கும் போதும் சவுலை தாவீது நேருக்கு நேர் தனியே சந்திக்கக்கூடிய ஒரு நிலையை தேவன் கொண்டு வந்து விட்டார். முதல் விசை அவர் குகையில் இருக்கும் பொழுது அவர் குகைக்கு வெளியே பந்தோபஸ்து இல்லாமல் இருந்திருக்குமா? யோசித்து பாருங்க. ரெண்டாவது 26ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கு, எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தாவீது போய் அப்படியே ஈட்டியை எடுத்துக்கொண்டார் சொல்லியிருக்கு. 1 சாமுவேல் 26:25 அவர் தாவீதை பார்த்து சொல்றாரு, எப்பா ஆண்டவர் உன் கையில் என்னை 2 விசை ஒப்பு கொடுத்தார், அப்படி இருந்தும் நீ எனக்கு ஒன்றும் செய்யலை அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதை 2 சாமுவேல் 26 துவக்கத்தில் சொல்லியிருக்கோம். ஆண்டவர் தாவீதை பாதுகாக்கும்படியாக அந்த ஆர்மியில் இருந்த எல்லாருக்கும் தேவன் அயர்ந்த நித்திரையை வர பண்ணினார். எல்லாரையும் தொங்க வச்சிட்டார். ஏன்? தன்னுடைய தாசனுக்கு ஆதரவாய் நிற்க வேண்டும் என்பதற்காக. இதில் ஆச்சரியம் என்ன தெரியுமா? 1 சாமுவேல் 24:20 தாவீதை பார்த்து சவுல் மனமுடைந்து சொல்றார், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் உன்னை பின்தொடர்ந்துக்க கூடாது, நீ நிச்சயமாய் ராஜாவாய் இருப்பாய், இஸ்ரவேலின் ராஜ்யபாரம் உன் கையில நிலை வரப்படும் அப்படின்னு சொல்றாரு. 26ஆம் அதிகாரம் 25வது வசனத்துல, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், நீ மேன்மேலும் பலப்படுவாய் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா தாவீது ஒரு தீர்மானம் எடுக்கிறார், இனிமே இவர் நம்மளை போராடி நம்மளை தேடி வர மாதிரி உள்ள சூழல் இருக்கக்கூடாது, இஸ்ரவேலின் எல்லையில ஒளிஞ்சாதானே நம்மளை தேடுவார், இஸ்ரவேலை விட்டு வெளியே போயிடுவோம் என்று அவர் வெளியே போகக்கூடிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். ஆனாலும் அனைத்து சூழலிலும் தேவன் தாவீதின் பக்கம் இருந்தார். எத்தனை முறை தன்னை சுற்றிலும் இருந்த சத்துருக்களுக்கு நீங்களாக்கி அவரை ஆண்டவர் ஆசீர்வதித்து அவரை பலப்படுத்தியதை குறித்து அவர் எவ்வளவாய் தேவனுக்கு நன்றி சொன்னார் என்பதெல்லாம் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை அவர் சரி கட்டுவார் என்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்துச்சு. இதை சொல்லிட்டு தான் 5ஆம் வசனம் பின்பகுதியிலிருந்து 7வது வசனம் வரைக்கும் மறுபடியும் தேவனுடைய செயல் எப்படிப்பட்டது, நான் அதை நம்புவேன் என்பதை அவர் சொல்றார். ஆனா 5 பின்பகுதியில இன்னொரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். உம்முடைய சத்தியத்து நிமித்தம் அவர்களை நிர்மூலமாக்கும். எவர்களை? அந்நியர், கொடியர், என் பிராணனை வாங்க தேடுகிறவர்களை உம்முடைய சத்தியத்து நிமித்தம். முதல்ல சொன்னாரு, உம்முடைய நாமத்து நிமித்தம் ரட்சியும்.
உம்முடைய வல்லமை நிமித்தம் நியாயம் செய்யும். இங்க சொல்றாரு, உம்முடைய சத்தியத்து நிமித்தம் அவர்களை நிர்மூலமாக்கும், நீர் அவர்களை பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு 6வது 7வது வசனத்துல, நான் உமக்கு நன்றி சொல்லுவேன், உற்சாகமாய் நான் உமக்கு பலியிடுவேன், உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. பிரியமானவர்களே, நாம் நெருக்கடியில் இருக்கும்போது கர்த்தருடைய நாமத்தை துதிக்க முடிகிறதா? நெருக்கடியின் உச்சத்தில் போயிட்டு இருக்கும்போது ஆண்டவரே நீர் நல்லவர், நான் உற்சாகமாக இப்பொழுது உம்மை துதிப்பேன் நம்மளால சொல்ல முடியுதா? இயேசு நமக்கு நல்ல முன் உதாரணம். அவர் அந்த கெத்செமனேயிலே மிகுந்த வியாகுலம் வந்த பொழுது என்னுடைய வேதம் சொல்லுகிறது, அவர் அதிக ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார். தன்னை சுற்றி இருந்த தன்னுடைய சீஷர்களே அவருக்கு ஆதரவாய் இருக்க முடியவில்லை. அப்பொழுது தேவன் என்ன செய்கிறார்? வானத்திலிருந்து தம்முடைய தூதனை அனுப்பி அவரை பலப்படுத்தினதாக நாம் வாசிக்க முடிகிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருவேளை மனித ரீதியாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களோ உறவினர்களோ உங்கள் நலம் விரும்பிகளோ கூட சில நேரங்களில் உங்கள் பக்கத்தில் வந்து நிற்க முடியாத நிலைமை வரலாம். உங்கள் பக்கத்தில் தோள் கொடுத்து தைரியமாக இருங்க தம்பி, தைரியமாக இருங்க பிரதர் சிஸ்டர், நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோன்னு சொல்ல முடியாத நிலைமை வரலாம். ஆனால் நீங்கள் சோர்ந்து போக வேண்டியதில்லை. மனிதன் தூரம் நின்றா கூட கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி உங்களை பலப்படுத்துகிறவருக்கு அவர் போதுமானவர். எல்லாவற்றுக்கும் மேலே உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். சொல்றார், நான் உம்மை துதிப்பேன், அது நலமானது. ஏன்? அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என்னுடைய கடந்த காலங்களில் அவர் என்னை விடுவித்திருக்கிறார். என்னுடைய கண்கள் சத்துருக்களில் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. நான் கடந்த காலங்களில் இதை பார்த்திருக்கிறேன், இனியும் இதை பார்க்க போகிறேன். அதாவது சங்கீதத்தில் இந்த தனிநபர் ஸ்தோத்திர சங்கீதங்கள் வரும். இந்த தனிநபர் ஸ்தோத்திர சங்கீதங்களில் குறிப்பாக இதை தான் பேசுவாங்க. அவங்க முதல்ல எதை சொல்லியிருப்பாங்கன்னா, ஆண்டவருக்கு நன்றி சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு கடந்த காலத்தில் அவர் என்ன செய்தார் என்பதை சொல்லுவாங்க. அதை தொடர்ந்து சொல்லுவாங்க, இன்னும் நான் அவரை நம்புவேன், ஏன்னா கடந்த காலங்களில் எனக்கு உதவி செய்தவர் இனியும் எனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். தாவீது நெருக்கத்தில் இருக்கும் பொழுதும் அவர் நெருக்கத்தையே பார்த்து சோர்ந்து போய்விடவில்லை. இல்லை, எனக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது, எனக்கு ஒரு நம்பிக்கையை தேவன் வைத்திருக்கிறார், அந்த நம்பிக்கையை நான் அடைவேன் என்கிற ஒரு விசுவாசத்தை அவர் அறிக்கையிடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. தேவ செயலின் மேலே ஒரு உறுதியான நம்பிக்கை, தனக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி சூழலோ தனக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையற்ற சூழலையோ அவர் பார்க்கல. இவைகளுக்கு மத்தியில் உறுதியான செயலில் ஈடுபடுகிற தேவனுடைய செயல் மீது நம்பிக்கை வைத்தார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மரித்தவர் அல்ல, மரித்தோரிலிருந்து எழும்பினவர். மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்வில் வல்லமையாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்த்தோடு எழுப்பினவருடைய அந்த வல்லமை விசுவாசிகளுக்குள் கிரியை செய்கிறது. அந்த வல்லமையை காணும்படி உங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை தேவன் தரும்படி உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறேன்னு சொல்றாரு. இன்றைக்கு நானும் உங்களுக்காக அதைத்தான் சொல்லுகிறேன். சங்கீதக்காரன் அந்த பிரகாச மனக்கண்களை உடையவனாய் இருந்ததுனால தான் தன் நெருக்கத்தின் மத்தியிலும் தேவன் எனக்கு நன்மை செய்வதை காண்பேன் என்கிற நம்பிக்கையோடு கர்த்தரை ஸ்தோத்தரித்து இந்த சங்கீதத்தை நிறைவு செய்கிறார். நாமும் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவும் அதைத்தான் செய்தார். அதாவது எபிரேயர் 12ஆம் அதிகாரத்துல அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். உங்களுக்கு முன்னாலேயும் ஆண்டவர் சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். இப்போ இருக்கிற அவமானம் உங்களை வேதனைப்படுத்த வேண்டியதில்லை. இப்போ இருக்கிற நெருக்கடி உங்களை திடனற்று போக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமாக இருங்க, முன்னேறி செல்லுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்வை ஜெயமாக்குவாராக. God bless you.